इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा गारंटी, इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். குறிப்பாக ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் இரண்டு நீதிபதிகள் அமர்வை இறக்கியிருக்கிறார். எதற்கு என்றால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கொடுப்பது தொடர்பாக அவருடைய கைதை எதிர்த்து அவர் தொடுத்திருக்கக்கூடிய அந்த வழக்கு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது. ஏற்கனவே இதே வழக்கில் ஆம் ஆத்மியினுடைய சஞ்சய் சிங் அவர்கள் எம்பி கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு பெயில் கொடுத்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு இன்றைக்கு அவர்களிடமே கெஜ்ரிவாலினுடைய வழக்கும் போயிருக்கிறது. அந்த ரெண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பார்கள் என்று உச்சநீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. திங்கட்கிழமை, நம்ம இதை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பேசிக்கிட்டு இருக்கிறோம், திங்கட்கிழமை இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வர இருக்கிறது. எந்த முகாந்திரத்தில் இதே வழக்கில் இதற்கு முன்பாக கைது செய்யப்பட்ட ஆம் ஆத்மியினுடைய சஞ்சய் சிங்கிற்கு பிணை கொடுத்து ஜாமீனில் வெளியே அனுப்பியிருக்கிறார்களோ அதே அடிப்படையில் கெஜ்ரிவாலுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப தொக்கி நிற்கிறது. அதே இரண்டு நீதிபதிகள், அதே வழக்கு, அது தொடர்பான விஷயங்கள், அதே வழக்கறிஞர்கள் தான் ஆஜராக போகிறார்கள். ஆனால் என்ன ஒண்ணுன்னா, இந்த பக்கம் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி கடந்த முறை ஆஜரானார். அவரே மறுபடியும் இவருக்கும் கெஜ்ரிவாலுக்கும் ஆஜராக வாய்ப்பு இருக்கிறது. பட் அந்த பக்கம் போன முறை அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் வந்தார். இந்த முறை சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கெஜ்ரிவாலுக்கு குறைந்தபட்சமாக உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால ஜாமீனை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு நாற்பத்தைந்து நாள் இன்ட்ரீம் பெயின் கொடுத்து எலெக்ஷன் முடிச்சுட்டு வாங்க, இந்த விசாரணையை பின்னாடி வச்சுக்கலாம் என்று சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஷினாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் மிக பரபரப்பான ஒரு சூழலில் திங்கட்கிழமை இந்த வழக்கை எடுக்க இருக்கிறது. இதனுடைய பின்னணி எப்படி பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற அந்த காம்பினேஷன்ஸை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Supreme Court to hear Delhi Chief Minister Arvind Kejriwal's challenge against E D arrest on April fifteen அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டார், ஓடி போச்சு. கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் இதை எப்படி தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்னா, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனாக எஸ்எல்பியாக ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இதில் நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா, ஏப்ரல் பத்தாம் தேதி டெல்லி ஹைகோர்ட் இவருடைய கெஜ்ரிவாலினுடைய அந்த அவர் போட்ட இடி என்னை கைது பண்ணதை அதுக்கு எதிராக தொடுத்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்னைக்கு அவங்க சொல்லியிருந்தது இடி கிட்ட போதுமான அளவுக்கு ஆதாரம் இருக்கிறது, அதே போல் அப்ரூவர்கள் என்னென்ன பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது. ஆம் ஆத்மியினுடைய ஓன் கேண்டிடேட் அப்படிங்கிறவர் கோவா எலெக்ஷனுக்காக பணம் கொடுத்தார் அப்படிங்கிற வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார், இது போதும் அப்படின்னு டெல்லியினுடைய உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது. குறிப்பாக தனி நீதிபதி, ஒரே ஒரு நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் ஸ்வர்ணகாந்த சர்மா அப்படிங்கிறவங்க தான் இந்த விஷயத்த ஒரு மிகப்பெரிய உத்தரவாகவே போட்டிருந்தார்கள். ஆக்சுவலா அந்த உத்தரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான சர்ச்சைகளுக்கும் உள்ளானது, அரசியல் விவாதத்திற்கும் மாறியது. இப்ப அதை எதிர்த்து தான் அவர் நகர்ந்திருக்கிறார். ஓப்பன் கோர்ட்டில் டெல்லியினுடைய தனி நீதிபதி, ஒற்றை நீதிபதி சொல்லியிருக்கக்கூடிய அந்த வாசகங்கள், கெஜ்ரிவால் கான்ஸ்பிரசி செஞ்சிருக்கிறார், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சதித்திட்டம், குற்றச்செயலுக்கான சதித்திட்டத்தை தீட்டியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் ஆதாரங்கள் இருக்கிறது என்கிற வாசகத்தையே இப்ப எதிர்க்க வேண்டிய அல்லது நீக்க வேண்டிய அல்லது அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை கேட்க வேண்டிய தேவை உச்சநீதிமன்றத்தை நோக்கி போய் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மிக்கு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அந்த தீர்ப்புக்கு தடை வராத பட்சத்தில் அதை மேற்கோள் காட்டியே பிரதமர் மோடியிலிருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து அத்தனை பாஜகவினரும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாகிவிடும். ஒரு பொலிட்டிக்கல் எட்ஜை வந்து அந்த தீர்ப்பு என்பது எதிர்கட்சிகளுக்கு, ஆம் ஆத்மிக்கு எதிராக இருக்கக்கூடிய, குறிப்பாக பாஜகவுக்கு கொடுத்து விடும் அப்படிங்கிறதால இவர்கள் அதை எதிர்த்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர் வந்து அதில் விட இன்னொரு முக்கியமான விஷயம், ஆம் ஆத்மி என்கிற ஒரு தனி கட்சியையே நாங்கள் மணி லாண்டரிங்ல உள்ள சேர்ப்போம். இது வரைக்கும் இப்படி ஒரு ஒரு அராஜகமான ஒரு முன்னுதாரணம் நடந்ததே இல்லை. அமலாக்கத்துறை அதை செய்திருக்கிறது. அதாவது தனிநபர்கள் ஊழல் செஞ்சாங்க, அதை கருப்பு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா செலவை செஞ்சு வெள்ளை பணமாக மாற்றி உள்ளே கொண்டு வந்து பொது பொருளாதாரத்தோட மர்ஜ் பண்ணாங்கன்னு தனிநபர்கள், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், கடந்த காலத்தில் அவங்களாம் சிக்குவாங்க, ஸ்மக்லர்ஸ், பெட்லர்ஸ், இந்த மாதிரிலாம் பலர் இருப்பாங்க, போதைப் பொருள் கடத்துவது அவங்க இவங்கன்னு எல்லாம் நம்பர் டூ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எல்லாரும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பாஜக அதை கூர்மைப்படுத்தியது. ஊழல் செய்யக்கூடிய அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் பிடிச்சி உள்ள போடுவதற்கு ஒரு வெப்பனாக அதை பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு அது அடுத்த கட்டமாக வந்து ஒரு கட்சியையே நாங்கள், ஒரு ஆர்கனைசேஷனே, ஒரு கட்சியவே நாங்கள் இந்த மாதிரியான வழக்கில் சேர்ப்போம் அப்படின்னா இது எந்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறத பாருங்க. ஒரு ஒட்டுமொத்த கட்சியே போதைப் பொருள் கடத்துச்சு, ஒரு ஒட்டுமொத்த கட்சியே ஊழல் பணத்தை எடுத்துட்டு போச்சுன்னு நீங்க கட்சி என்கிற என்டிட்டியை சேர்ப்பது என்பது, அப்ப இந்த வழக்கு முடியறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னா நீங்க இதை காரணம் காட்டி ஒரு மிட் இதில் காட்டிட்டு அந்த வழ அந்த கட்சிக்கான இர்ரிப்பேரபிள் டேமேஜ் என்பது நாளைக்கு அந்த கட்சியவே நீங்கள் வந்து ஊழல் வழக்கில் சிக்கிறதுனால நாங்கள் தடை பண்ணுறோம்னு ஒரு சட்டம் இயற்றி ஆம் ஆத்மி போல எந்தெந்த கட்சியிலலாம் பிஎம்எல்ஏ இடி வழக்குக்கு வருதோ, நாங்கள் ஆர்கனைசேஷன் மேலே குற்றம் சாட்டினால் நாங்கள் தடை செய்கிறோன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா, அப்போ இந்த மாதிரியான பலவிதமான கூறுகள் இதுக்குள்ளே இருக்கிறது. எனவே ஒரு முழு கட்சியையே நீங்கள் மணி லாண்டரிங்கில் சேர்ப்பது என்பதே வந்து ட்ரக்கோனியன் அப்படின்னுட்டு அந்த தீர்ப்பின் மீதான விமர்சனம் வைக்கப்படுகிறது. ஜஸ்டிஸ் ஸ்வர்ணகாந்த சர்மா அவர்கள் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இதையும் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது வெறும் ஆம் ஆத்மியினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, எதிர்கட்சியாக இருந்து இன்னைக்கு எந்தெந்த எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் மீதெல்லாம் அமலாக்கத்துறை வழக்கு இருக்கிறதோ, நாளை உங்களுடைய ஒட்டுமொத்த கட்சியின் மீதே அதை மாற்றுவதற்கு அதை ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டியா சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற அந்த கத்தி தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இதை வந்து எல்லோரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள், இது அத்தனையும் உச்சநீதிமன்றத்தில் மிகப்பெரிய வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாக வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் நம்ம பார்க்குறோம். நம்ம பார்த்தோம் கடந்த முறை நீதிபதிகள் அமர்வுக்கு அது போச்சு, சஞ்சய் சிங்கனுடைய பெயில்னு பார்த்தோம். பட் இதுல இன்னும் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். உச்சநீதிமன்றம் இதுல, அதாவது கெஜ்ரிவாலினுடைய வழக்கில் பலவிதமான டிஃப்ரெண்ட் சார்ஜஸ் வைக்கிறது. சஞ்சய் சிங்குக்கு பெயில் கொடுத்தாங்க, இதே கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து கெஜ்ரிவாலினுடைய அணுக்க நண்பர். இன்னைக்கு அவர் வெளியே வந்துட்டாரு, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப தீவிரமா களமாடுறார். கெஜ்ரிவாலுக்கும் இவருக்கும் அதே வழக்கில் பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, முதல்ல ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சஞ்சய் சிங் என்ன காரணத்திற்காக அந்த அந்த பெட்டிஷனை மூவ் பண்ணார்னா ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்னு. ஆனால் கெஜ்ரிவால் மூவ் பண்ணியிருப்பது ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்புக்கு மேல்முறையீடாக மூவ் பண்ணியிருக்கார். இவருடைய வழக்கு என்பதே அமலாக்கத்துறை கைது செய்தது என்பது, குறிப்பாக இந்த நேரத்தில் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கைது செய்வது என்பது அரசியல் ரீதியாக அது செயல்படுகிறது. அந்த கைது வந்து செல்லாது அல்லது அதற்கு எதிராக அவர் போயிருக்கிறார். அப்ப அடிப்படையில் ரெண்டுமே வெவ்வேறாக இருக்கிறது. ஸோ இதுல வந்து பெயில் பெட்டிஷனாகவே இல்லாத போது நான் பெயில் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத டெல்லி ஹைகோர்ட்லேயுமே கடந்த முறை சொன்னதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மூமெண்ட்டை அவர் நகர்த்துறார் அப்படின்னா, ஏன்னா கெஜ்ரிவாலினுடைய கால்குலேஷன் என்னன்னா, எனக்கு பெயில் வேணும்னு நான் கேட்டேன்னா என்னை அரெஸ்ட் பண்ணதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துடும். அரெஸ்ட் செய்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அப்போ குற்றம் செய்ததை நான் ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏற்றுக்கிட்டேங்கிற ஒரு இடம் வந்துடும். எனவே நான் அதை வந்து பெயில் பெட்டிஷனாக மூவ் பண்ண மாட்டேங்கிறது கெஜ்ரிவாலோட பொலிட்டிக்கல் கால்குலேஷனாக இருக்கிறது. ஸோ இப்போ வழக்கு ஒரே மாதிரினாலும் கூட அந்த இந்த வழக்கு டெல்லியினுடைய எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேம் படி கெஜ்ரிவால் மாஸ்டர் மைண்டாக கருதப்படுகிறார். சஞ்சய் சிங்குக்கு சில குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் அலிகேஷன்ஸ் தான் இருந்தது. கெஜ்ரிவால் எல்லாவற்றையும் இயக்கிய அதனுடைய மாஸ்டர் கிங் பின்னாக இருக்கும்போது அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு டெல்லியில் அங்கே அமலாக்கத்துறை வைக்க போவது என்பது இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி லெவல் பிளேயிங் ஃபீல்டை முடிவு செய்வதற்கு நீங்கள் ஒரு இடைக்கால ஜாமீனை கொடுக்க வேண்டும் என்கிற வாதத்தை தான் ஆமாம், கெஜ்ரிவாலினுடைய வழக்கறிஞர்கள் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவங்க குறிப்பிட போகிறது, எங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் பெயில் கொடுங்க, எலெக்ஷன்ஸை நாங்கள் முடிச்சுட்டுறோம், எங்களோட பாஸ்போர்ட்டு தப்பிச்சு போகக்கூடாது, எல்லா ப்ரொடெக்ஷனும் இருக்குன்னா எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி நகர்த்துங்க, எங்களை வெளியில் விடுங்க, நான் எலெக்ஷனை முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் விசாரணை ட்ரையல் யூஷுவல் ட்ரையல் நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைப்பதற்கான வாய்ப்புகளும் திங்கட்கிழமை இருக்கிறது. ஸோ கெஜ்ரிவாலுக்கு ஒரு பெயில் பெட்டிஷன், பெயில் அப்படிங்கிறத அவங்க ப்ரேயரில் உள்ள டைரக்டாக சேர்க்கலனாலும் இப்போதைக்கு இந்த வழக்கு கைது செல்லுமா செல்லாதாங்கிறதுக்கான தீர்ப்பை நீங்கள் கொடுக்க தாமதமானாலும் கூட ஒரு இன்ட்ரிம் ரிலீஃப் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி டெல்லியில் அந்த நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பினுடைய பல பகுதிகளுக்கு தடை முழுமையாக அல்லது அதில் ஒரு பாதி தடை கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அடிப்படையில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னா, அவங்க ஏற்கனவே அப்படி சொல்லியிருப்பது என்பது குற்றவாளி என்றே சொல்லக்கூடிய தக்கதாக இருக்கிறது, அதனால அதுக்கு தடை வேணும், அதை ட்ரையல் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லலாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ சஞ்சய் சிங் வழக்கில் ஒரு அப்ரூவர் இருக்கிறார், அந்த அப்ரூவர் இப்படி சொல்லிவிட்டார் அப்படின்னா அப்ரூவருடைய அந்த வாதத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பினாங்க. ரெண்டாவது, அந்த பணம் எங்க இருக்கு, அவர் பணம் வாங்கினாருங்கிறீங்க, கொடுத்தாருங்கிறீங்க, அந்த பணத்தை இன்னைக்கு வரைக்கும் அமலாக்கத்துறை கைப்பற்றியதாங்கிற கேள்வி இருக்கிறது. சஞ்சய் சிங்கினுடைய வழக்கில் நீதிபதிகள் கேட்ட கேள்விகளுக்கு பயந்து அதுக்கு மேலே நம்ம முடியாதுன்னு சொன்னோன்னா அவங்களாகவே பெயிலில் விட்டுட்டா அது வந்து ஈடிக்கு அசிங்கமாக போய்விடும் என்பதற்காக அமலாக்கத்துறை அன்றைக்கு அப்பியரான அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு ராஜு அவர்கள் எதிர்க்கலை. பெயில் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை என்பதாக அமலாக்கத்துறை சொன்னது. ஸோ அதன் அடிப்படையில் அவர் வெளியே அனுப்பப்பட்டார், அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டது. நீங்கள் அரசியல் ஈடு விஷயங்களில் ஈடுபடலாம், இந்த வழக்கு குறித்து பெரிய லெவலில் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற உத்தரவாதத்தோட அவர் வெளியேற்றப்பட்டார். சஞ்சய் சிங் அவர்கள் இன்றைக்கு மிக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. ரிலேட்டட் நியூஸ்ல மூணு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், இதில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு ஆள் திரும்ப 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 பொதுநல வழக்கு, ஏன்னா இன்னைக்கு சமூகம் முழுக்க பல ஆக்டிவிஸ்டுங்க இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இந்த சமூகம் சார்ந்து பல அக்கறை இருக்கும் இல்லையா. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருந்து கொண்டே முதலமைச்சராக தொடரக்கூடாதுன்னு ஒரு பொதுநல வழக்கை ஒருவர் தொடர்கிறார். தொடர்ந்ததும் நீதிமன்றம் இதெல்லாம் நீங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு டெல்லி உயர் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுது. ரெண்டாவது திரும்ப அவரே வந்து வழக்கு போடுறாரு, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இதெல்லாம் விளம்பரத்துக்குரியது, அவங்க அந்த கேஸினுடைய ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னுட்டு தள்ளுபடி பண்ணுறாங்க. மூன்றாவது மறுபடியும் அதே வரும் பொழுது இதில் ரொம்ப டென்ஷன் ஆகி நீதிபதிகள் அவருக்கு கொஞ்சம் அபராதமும் விதித்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. அதாவது கெஜ்ரிவால் ஜெயிலில் இப்போ சிறையில் இருக்கிறார், ஆனால் அவர்தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத எதிர்த்து பொதுநல வழக்காக தொடர்கிறவர்களுக்கு உண்மையிலேயே எந்த அளவுக்கு பொதுநலம் இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அரெஸ்டே இன்னைக்கு பொலிட்டிக்கல் அரெஸ்டாக மாறி நிற்கிறது. ஆனால் நீதிபதி ஒரு விஷயம் சொன்னார், யார்? ஜஸ்டிஸ் ஸ்வர்ணகாந்த சர்மா அவர்கள். சர்மா இந்த தீர்ப்பை கொடுக்கும் பொழுது, கெஜ்ரிவாலினுடைய கைது அதில் முகாந்திரம் இருக்கிறதெல்லாம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது, நீங்கள் அரசியல்வாதிகள் உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் நீதிமன்றங்களை உள்ளிழுக்காதீர்கள், நாங்கள் பொலிட்டிக்கல்னஸ்க்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை அதுக்குள்ளே எங்களை அடக்கிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. கொல்கட்டால சிட்டிங் ஜட்ஜாக இருந்த ஒருவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அடுத்த ஒரு வாரத்திற்குள் பாஜகவில் இணைகிறார். பிரதமர் மோடி அவர்களை அப்படியே கையை பிடிச்ச அவர்கிட்ட அன்பை வெளிப்படுத்தின அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். அபிஜித் கங்கோபாத்யா அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர்கிட்ட கேட்டாங்க, அவர் ரிட்டையர்மெண்ட் வாலண்டியரா அவரே ஆறு மாசமா என்னமோ அவருக்கு டென்யூர் இருந்தது, அதுக்கு முன்னாடி அவரே ரிசைன் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ரிசைன் பண்ணவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க பிஜேபி அணுகுனீங்களா இல்லை பிஜேபி உங்களை அணுகுச்சான்னும் போது அவர் அன்னைக்கு தான் ரிசைன் பண்றாரு. அவர் சொன்னார், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே நடந்தது அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ சிட்டிங் ஜட்ஜாக இருக்கும் பொழுதே அவரை பாஜக அணுகி இருக்கிறது என்பது அவருடைய வாக்குமூலத்திலிருந்தே நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இப்படியான இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம பொலிட்டிக்கல்னஸ் இல்லைன்னு எங்கே போகிறது? திடீர்னு பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத்தில் ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு ஜட்ஜி யோகி ஆதித்யநாத்தை ஆஹா ஓஹோன்னு வானலாவ புகழ்ந்துட்டு, ஒரு சாமியார், ஒரு சனாதனவாதியாக இருக்கக்கூடிய ஒரு சாமியார் அரசாட்சிக்கு வந்தால், அவர் வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடியவராக வந்தால் அந்த நாடு எவ்வளவு சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம யோகிஜி தான் உதாரணம்னு ஒரு சிட்டிங் ஜட்ஜி வேற ஏதோ ஒரு வழக்கில் யோகி ஆதித்யநாத்துக்கு அவ்வளவு பெரிய புகழ் மாலையை சூட்டினார். அது தனிநபரை தாண்டி அது அந்த புகழாரம் என்பது போனது. ஸோ இதெல்லாம் பொலிட்டிக்கல்னஸ்குள்ள வராதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஆக அந்த வாதம் அப்படிங்கிறது எந்த லெவலுக்கு இருக்கிறது? இன்னைக்கு சிட்டிங் எம்பியாக இருப்பதிலிருந்து கவர்னராக இருக்கிற வரை இன்னும் ஒரு விஷயம் சொல்லலாமா? நீங்க ஹேண்டில் பண்ணீங்க இல்லையா அந்த இடியினுடைய கேஸு, இந்த இடியினுடைய வழக்கு, அதாவது புதிதாக சில சட்டங்களை கொண்டு வந்தார்கள், ரொம்ப கடுமையான கொடுமையான சட்டங்கள் பாஜக கொண்டு வந்தது. அந்த சட்டம் சரி, அது செல்லும் அப்படின்னு தீர்ப்பை ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கர் அப்படிங்கிறவர் அவருடைய தலைமையில் மூன்று நீதிபதிகள் அவர் அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான தீர்ப்பை கொடுத்து விட்டு ரிட்டையர் ஆனார். இன்னைக்கு அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பாஜக அரசால் லோக் ஆயுக்தா, லோக்பால் லோக் ஆயுக்தான்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியாவினுடைய லோக்பாலுக்கான தலைவராக அந்த தீர்ப்பை வழங்கியவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது வந்து அப்பாயின்மெண்ட் இதுக்கு பிறகு எடுக்கலாமா, குறிப்பிட்ட கேப்பாச்சு வேணுமே, இதெல்லாம் தனி டிபேட். ஆனால் அரசியல் ரீதியாக சில நிலைப்பாடுகள் அப்படிங்கிறத செட்டிங்கில் இருக்காங்கன்னு நம்ம சொல்லலை. அரசியல்வாதிகள் அணுகக்கூடிய இடத்தில் சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அவங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது.
ஸோ இதை எதிர்த்து போவது அப்படிங்கிற பேட்டில் ரொம்ப முக்கியமானது. சமீப காலத்தில் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள், அது சார்ந்த விஷயங்கள் திரும்ப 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 பேசுபொருளாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக பல கடுமையான அப்சர்வேஷன்ஸை வச்சிட்டு இருக்கிறது. சமீபத்தில் ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்களும் சரி, அதே போல் ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்களும் சரி, இவங்கெல்லாம் உச்சநீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்றார்கள். ஆனால் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக இந்த பிஎம்எல்ஏ இது தொடர்பான விஷயங்களை நம்ம ரிவைவ் பண்ணணும். அதாவது அந்த மூன்று நீதிபதிகள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் சரியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டம் கைது செய்யப்படுகிற எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய உரிமையாகிய bail is the rule, jail is the exemption என்பதை இது கேள்விக்குள்ளாக்குகிறது. நீங்கள் வழக்க முடிக்கிறதுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் அப்படின்னா பெயில் கிடைக்கணும்னா நீங்கள் தப்பே பண்ணலன்னு ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணணும். அதை ட்ரையலில் பண்ண வேண்டியது. இந்த அடிப்படை நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நாம் உடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை ரிவ்யூ பண்ணணும், பெரிய லெவலில் ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிற குரல் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலேயே நீதிபதிகள் ஃபோரம்லேயே எழுந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சிட்டிங் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் உஜல் புயான் அவர்கள் பிஎம்எல்ஏ தொடர்பாக, இடி தொடர்பாக ஒரு புத்தக வெளியீடு. அந்த புத்தக வெளியீட்டில் பங்கேற்கும் பொழுது அவர் சொன்னார், அமலாக்கத்துறை இன்றைக்கு பலவிதமான அரசியல் விமர்சனங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. இந்த அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ என்கிற என்கிற இந்த சட்டத்தை ஒழுங்காக பயன்படுத்தாமல் போனால் அது இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக மாறிவிடும், மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் அப்படின்னு ஒரு சிட்டிங் ஜட்ஜு பேசுகிறார். அப்படி என்றால் அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ என்கிற என்கிற இந்த சட்டம் இதெல்லாம் இஷ்டத்துக்கு ஏவப்படுகிறது அப்படிங்கிறத நீதிபதிகளும் பார்க்குறாங்க இல்லையா, என்ன நடக்குது போகுது வருகிறது அப்படிங்கிறதை. ஸோ அவங்க அவங்களுடைய லெவல்ல இருந்து கேலிபர்ல இருந்து பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கெஜ்ரிவால் தரப்பிலிருந்து ஒரு ஒரு அதாவது இன்றைக்கு உச்சநீதிமன்றம் பல விஷயங்களில், அது வந்து ராகுல் காந்தியினுடைய வழக்காக இருக்கலாம், இதே போலத்தான் கீழமை நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட் ஆனாலும் சரி, அதுக்கு மேலே குஜராத்தினுடைய உயர் நீதிமன்றம் ஆனாலும் சரி, இவர்கள் ரெண்டு பேரும் மறுத்த விஷயத்தை உச்ச நீதிமன்றம் அந்த விஷயத்துல அவருக்கான நியாயத்தை உறுதி செய்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே அளவுகோலின்படி சண்டிகாரினுடைய மேயர் எலெக்ஷன் பாஜக எவ்வளவு பெரிய வெளிப்படையான ஜனநாயக படுகொலை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதுல அங்கே லோயர் கோர்ட்டோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப் ஹரியானா ஹை கோர்ட்டோ இவர்கள் ரெண்டு பேரும் மறுத்ததை உச்சநீதிமன்றம் ரெஸ்டோர் பண்ணுச்சு. ஒரு தீர்ப்பையே, ஒரு ஒரு எலெக்ஷனுடைய ரிசல்ட்டையே மாற்றி அறிவிக்கக்கூடிய இடத்திற்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுத்ததை பார்க்கிறோம். இது எல்லாவற்றையும் விட களம், ஃபைனல் களமாக நம்ம பார்க்க வேண்டியது, கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் குறைந்தபட்ச நியாயமான விஷயத்தை வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா கெஜ்ரிவால் எழுப்பியது வெறும் அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமோ மற்றதையோ நீங்கள் கைப்பற்றாமல் எங்களின் மீது எப்படி குற்றம் சாட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வி இருக்குது. சஞ்சய் சிங் பெயிலில் சொன்னாங்க, எங்கெங்க அவங்க இந்த ஊழல் பண்ணி அல்லது இது பண்ணி அந்த கருப்பு பணத்தை வாங்கினாலே அந்த பணம் எங்கங்கன்னா அதான் செலவாயிடுச்சே, கோவாவில் போய் செலவு பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டாங்க. இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பணத்தை நீங்கள் கைப்பற்றி இருக்கணும், அது எப்படி பொது பொருளாதாரத்தில் கலக்கப்பட்டதுங்கிறத நிரூபிக்கணும். இதை நிரூபிச்சாதான் நீங்கள் மணி லாண்டரிங்கை ஜஸ்டிஃபையே பண்ண முடியணும் போது நீங்கள் தான் செலவு பண்ணிட்டீங்களே, ஆனால் செலவு பண்ணிட்டீங்கிறதாக உங்கள் மேலே நாங்கள் வழக்கு போடுறோம் என்று சொல்வது அடிப்படையில் எவ்வளவு பெரிய சட்டத்தை தங்களிடம் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக நினைத்ததை போலெல்லாம் வளைப்பதற்காகவும் எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிப்பதற்காகவும் பாஜக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு மிகச்சரியான ஒரு கிளாசிக் கேஸாக இன்றைக்கு கெஜ்ரிவாலினுடைய கேஸ் என்பது மாறி இருக்கிறது. பார்ப்போம், இது இப்படியே போகாது. ஒரு எலெக்ஷனுக்கு நான் பிரச்சாரம் மட்டும் பண்ணிட்டு வரணும் அப்படின்னுட்டு ஒரு வேண்டுகோள் கேட்டு இடைக்கால பெயிலாக என்னுடைய பாஸ்போர்ட்டை நான் கொடுத்துறேன், எங்கேயும் தப்பிச்சு போக போகிறதில்ல, இங்கே தான் பிரச்சாரம் பண்ண வரேன், டெல்லியினுடைய வீதிகளில் தான் தெரிய போகிறேன், எப்போது வேண்டுமானாலும் என்னை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை உறுதி செய்யக்கூடிய இடத்தில் உச்சநீதிமன்றம் வருகிறதா? ஏன்னா அடிப்படையில் ஒரு விதி சொல்வாங்க, தேர்தல் ப மாதிரியான விஷயங்கள் வரும் பொழுது விசாரணை அமைப்புகள் மற்றவர்கள் அவர்களுக்கு ஒரு ஒரு ரூல் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, தம் ரூல் மாதிரி, anything that can be postponed should be postponed என்று சொல்வார்கள். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பின்னால் செய்து கொள்ளலாம் என்று எதிர் எதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அது அத்தனையையும் நீங்கள் தள்ளி வைத்து பின்னால் தான் செய்ய வேண்டும். தேர்தல் என்று வரும் பொழுது அங்க பிரச்சாரம் இரு தரப்புக்குமான சமமான அடித்தளம் என்பது முக்கியம் என்று சொல்லுவார்கள். கெஜ்ரிவால் இந்த வழக்கில் இப்பதான் அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறது. இதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சிபிஐ இதே விஷயத்துல அவரை விசாரிச்சது, கூப்பிட்டுட்டு போச்சு, கஸ்டடிங்கிற லெவலுக்கு போச்சு, அவங்க அதுல பெயிலில் வாங்கிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் போனது, இவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு இல்லையா? அப்ப இந்த விசாரணையை ஒரு ஐம்பது நாட்கள் தள்ளி வைத்தால் கெஜ்ரிவால் நாட்டை விட்டு ஓடிட போறாரா என்ன, நித்யானந்தா மாதிரி போய் தனியா தீவு வாங்கிட போறாரா என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அதில் வில்லை விஜய் மல்லையா மாதிரியோ மெகுல் சோக்ஷி மாதிரியோ நீரவ் மோடி மாதிரியோ நாட்டை விட்டே ஓடிட போறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. பாப்போம், உச்சநீதிமன்றம் மக்கள் தன் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்கிறதா என்பதை திங்கட்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும். அல்லது அது ஒன்று இரண்டு நாட்கள் விவாதம் போனாலும் கூட ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கிறது, ஒரு முக்கியமான வழக்கு அப்படிங்கிறத நாடே எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அதனுடைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க தமிழ் குரலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.